Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான Vlog தான் பார்க்க போகிறோம். நைட்டு வீடியோ. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா குலோப்ஜாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். வீட்டில் குலோப்ஜாம் மாவு இருந்தது, அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். சைடில் குலோப்ஜாம் வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கும் நாளைக்கு பிரியாணி செய்கிறதுக்காண்டி வந்து நான் இப்போ நைட்டே வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் உரிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டோமாக்கும் காலை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா வசீம் நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு ஜாமான் கொடுக்குறது சரி, எல்லா வேலையும் சரி, நான் என்ன செஞ்சாலும் சரி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். அது எனக்கு வசீம் ரொம்ப பிடிச்சது குவாலிட்டியே. அவங்க டாடி மாதிரியே வசீம், ஓகேங்களா. இப்போ நானும் வசீம் வந்து இஞ்சி பூண்டு உரிச்சுக்கிட்டு இருந்தோம். பாச்சா அவன் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் 10th இல்லையா, அதனால் கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாத்தேன்னா நல்லா கொஞ்சம் மார்க் எடுக்க முடியும். அவன் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். ஏன்னா நான் எதுவுமே செய்யலை. சரி நீங்கள் ஹோட்டலில் வாங்கிடலாம் ஒரு நாள்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வேறு பரோட்டா கேட்டுக்கிட்டு இருந்தாங்களா, சரின்னு பரோட்டா வாங்க சொல்லிட்டேன்.
செஞ்சேன்னா சப்பாத்தி செய்யறதுக்கான மாவு பிசைஞ்சிருக்கேன். இங்கே வந்து நான் முட்டை தொக்கு செய்ய போகிறேன். இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் பிரியாணி தாங்க. பிரியாணிக்கு வந்து மட்டன் வாங்கி வச்சிருக்கேன். சிக்கன் 65 கேட்பாங்களே, அதுக்காக கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். இங்கே வந்து வரக்கூடாதா?
நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சாச்சு. அதோட வசீம் பசிச்சிருச்சு போல இருக்கு, வாழைப்பழம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பாச்சா வந்து குலாப் ஜாமுன் சாப்பிட போகிறோம். சரி சரி சப்பாத்திலாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு சரி குலாப் ஜாமோட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் வசீம் சாரி பாச்சா வந்து குலாப் ஜாமுன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் பாச்சா காலையில் எழுந்திரிச்சிட்டாங்க. அவன் தான் போய் சிக்கன் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்தான். நான் போய் வீடியோ எடுக்க சொன்னேன், அவன் வீடியோ எடுக்க மறந்துட்டான். எங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா வந்து சாப்பிட்றது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து இன்றைக்கி நேற்று பழக்கம் இல்லைங்க. நான் என் பசங்க பிறந்ததுலேருந்து நாங்கள் எல்லாருமே எங்கள் ஃபேமிலி ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். தனித்தனியாக ஒன்றா சாப்பிட மாட்டோம். ஒன்றா வந்து சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அது ஒரு சந்தோஷம் தாங்க. இப்போல்லாம் எங்கே அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்கவுங்க பசிக்குதுன்னா அவங்க சாப்பிட்டு போகிறாங்க. அப்படி சாப்பிட்றத விட எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப நல்ல பழக்கம். பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். வசீம் வந்து ஜாமான் வாங்க போயிருக்கான். நான் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் புதினா கடையில் இல்லாதனால சரி வேறு கடைக்கு அனுப்பி விட்ருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் பிரியாணி இப்போ ஆரம்பிக்கணும். நான் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் தாங்க பிரியாணி போடுறேன். நான் ஆல்ரெடி சொன்னதான், எனக்கு என்ன தெரியுமோ அந்த அளவு தான் நான் பிரியாணி செய்கிறேன். அப்படி ஏதாவது மிஸ்ஸிங் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஒன்று தெரிஞ்சுக்கிறேன், ஓகேங்களா. இப்போ வந்து பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு நான் பிரியாணி செய்ய ஆரம்பிக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதினா கொத்தமல்லிலாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ தக்காளிக்கு வந்து தயிர் வந்து நம்ம 200 கிராம் தயிர் இருக்கணும். நான் வந்து 2 பாக்கெட் எடுத்திருக்கேன். நம்ம தேவையான ஊற்றிட்டு மீதி வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஃபுல்லாக கொண்டு போய் நம்ம இங்கே வச்சிட போகிறோம். தக்காளி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கும் எடுத்து வச்சிருக்கேன், நான் கட் பண்ணலை. கட் பண்ணிட்டோமாக்கும் நம்ம அங்கே போய் பிரியாணி செய்யறது கரெக்டாக இருக்கும். பிரியாணி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் எப்பயுமே சொல்கிறது தான், எனக்கு பெரிய பாத்திரத்தை பிரியாணி செஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். நம்ம இப்போ 1 கிலோ செய்ய போகிறோம். 1 கிலோக்கு சின்ன பாத்திரமா என்ன ஒரு பாத்திரம் கூட வச்சிருக்கேன். கரெக்டாக நிறைய இருக்குமா இருக்கும். எனக்கு அப்படி பிடிக்காது. பெரிய பாத்திரத்தை வந்து நமக்கு இவ்வளோதான் பிரியாணி இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு பிரியாணி வந்து ஒன்று ஒட்டாமல் நல்லா பொழு பொழுது உதிரியாக கிடைக்கும், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நான் தண்ணி வச்சிருக்கேன். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வடி பிரியாணி தான் பிடிக்கும். வச்சு இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு வெங்காயம் ஆயில் ஊற்றுறோம். ஒரு 200 கிராம் டக்குன்னு ஆயில் ஊற்ற போகிறேன். பட்டை ஏலக்காய் கிராம் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துற போகிறேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். டைம் எடுக்கும் வெங்காயம் வதங்குறதுக்கு. நம்ம போய் இப்போ தக்காளி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த பிரியாணிக்கு என்ன செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கும் இந்தியா கேட்டு சூப்பர் தான். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த அரிசி தான் வாங்குவேன். ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்தியா கேட்டு கிளாசிக்கு சூப்பராக இருக்கும், இந்தியா கேட்டு சூப்பரும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நான் எப்பயுமே இந்த அரிசியில் பிரியாணி பண்ணாதான் எனக்கு வந்து பிரியாணி சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும். அதனால இந்த அரிசி வாங்கியிருக்கேன். இதுதான் எப்பயுமே நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கட்டும், மற்ற வேலையை பார்க்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. வதங்கியிருக்காது, தட்டு சூடாக இருக்கு. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வதங்கணும். ஓகேங்களா? இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் தண்ணி வந்து அடுப்பு வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். அது கொதிக்கிறதுக்கு நம்ம இது வதங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு சரியாக இருக்கும் தங்கம். இப்போ இங்கே வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு, போய் பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்து வதக்கும் போது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா விட்டா நம்ம கருகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து நம்ம அலசிக்கலாம். ஒன்றாவே சேர்த்துட போகிறேன். இது கூட இதை சேர்த்துட போகிறோம். இப்போ சேர்த்து வந்து நல்லா வதக்கி 2 நிமிஷம். நம்ம பச்சை மிளகா சேர்த்துட போகிறோம். பச்சை மிளகா சேர்த்துட்டோம். இப்போ பிரியாணி பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து என்னுடைய ஸ்டைல எப்படி பண்ணுறேனோ அதை மாதிரி தான் நான் செய்கிறேங்க. ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து இந்த மெத்தடில் தான் பிரியாணி செய்வேன். ஓகேங்களா? அதை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். பச்சை மிளகா சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். நீங்கள் எதுவுமே என்ன சேர்க்கல பாருங்க. புதினா கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெயிலே வதங்கும் போது சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் நான் வந்து எண்ணெயிலே ஆயிலே நான் போட்டுருவேன். ஓகேங்களா? சரி, இப்போ மிளகாத்தூள் சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அடுப்பை வந்து நம்ம கம்மி பண்ணி வச்சிடணும். அதிகமாக வச்சு மிளகாத்தூள் போட்டோமாக்கும் நம்ம மிளகாத்தூள் வந்து கருப்பாய் அப்படி கருகிரும், கலர் வந்து கருப்பாயிரும். ஆனால் வந்து ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு ஆயிலே சேர்த்தமாக்கும் நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காண்டி தாங்க இந்த கலர் நமக்கு சூப்பராக இருக்கும். மற்ற எதுவுமே தேவையில்லை. இப்போ இது கூட வந்து இங்கே பாருங்க, இந்த எண்ணெய், இது நம்ம எண்ணெயோட கலரை பார்த்தீங்களா? நம்ம மிளகாத்தூள் சேர்த்தனால இது கூட நம்ம தக்காளி சேர்த்துட போகிறோம். சரி, இப்போ தக்காளி சேர்த்துருக்கோம். இன்னும் இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்கவே இல்லை. நீ மட்டன் சேர்ந்து வேகிறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு டைம் இருக்கும். எனக்கு வந்து பிரியாணி வந்து ரொம்ப பொறுமையாக செய்யணும். அப்போ தான் எனக்கு பிரியாணி நான் நினச்ச மாதிரி பிரியாணி வரும். ஓகேங்களா? இப்போ வந்து அரிசியை வந்து ஓப்பன் பண்ணி நான் ஊற வச்சுக்கிற போகிறேன்.
ஓகேங்களா? நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கைட்டை பிசையக்கூடாது. என்னோட பேக்ரவுண்ட் ரொம்ப கேவலமாக இருக்கும். நான் என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கும் தெரியும் நான் எங்கே இருக்கேங்கிறது தெரியும். இது நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு இதாக தான் இருக்கும். என்ன இருக்கோ அதை நாங்கள் எடுக்க முடியும். நான் வீடியோக்கானே திடீர்னு எதையும் மாற்ற முடியாது இல்லையா? அதனால என்ன இருக்கோ அதை அப்படியே நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்ஷால்லா பார்க்கலாங்க, மாற்றங்கள் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வச்சாச்சு. தக்காளி வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மட்டனில் வந்து பொதுவாக ஆட்டில் வந்து கொழுப்பு இருக்கும். இந்த ஆயில்லையே ஒரு 5 நிமிஷம் மட்டனை வேக விட்டோமாக்கும். மட்டன் நம்ம சாப்பிட்டா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் நம்ம வந்து தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா இப்போ 2 நிமிஷம் வதங்கட்டும். இன்னும் தயிர் சேர்க்கல. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். லெமன் வந்து இன்னைக்கு நான் சேர்க்கல. தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா புளிப்பை பார்த்து தான் நம்ம சேர்ப்பாங்க. தக்காளியில் புளிப்பு இருந்துச்சுன்னா லெமன் சேர்க்கக்கூடாது. இல்லை தக்காளியில் புளிப்பு பத்தலைன்னா நம்ம லெமன் வந்து சேர்க்கலாம். இப்போ லெமன் நான் கேட்டேன், எங்கள் பக்கத்து கடைகளில் இல்லை. அதனால வந்து சரி தக்காளி கூட 2 தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்து இப்போ வதக்கிறேன். நம்ம தயிர் வேற புளிக்குதான்னு தெரில, அதை பார்க்கணும். தயிர் புளிச்சாக்கும் நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மட்டனை சேர்த்து நல்லா ஆயில் நல்லா வேக விட்ட பாருங்களேன். உப்புலாம் எதுவும் சேர்க்கலை, அப்படியே வேக விட்டுருவோம். இப்போ இது கூட வந்து அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நான் வந்து 100 இஞ்சி 100 பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துட போகிறேன். இப்படி சேர்த்தோம்னா நமக்கு வந்து மசாலா வந்து நமக்கு பிரியாணியில் கிடைக்குங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து கிரேவி வந்து கொஞ்சம் நமக்கு உப்பு கரைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி வந்து நம்ம போடும்போது நமக்கு அதில் மேட்சிங் நல்லா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எங்க இருக்கு. இப்போ இது கூட தயிர் ஊற்ற போகிறோம். தயிர் பார்த்தீங்கன்னா நல்லாவே புளிக்குதுங்க. புளிக்க தான் செய்யும் தயிர் வந்து. அப்போ நமக்கு வந்து லெமன் தேவைப்படாது. கொஞ்சம் சும்மா கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டும் சேர்த்து 300 மில்லி, நமக்கு வந்து 200 மில்லி இருந்தால் போதும். சும்மா கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு தெரியுது. அப்படியே மசாலா பாருங்க அப்படியே இருக்குது. கரெக்டாக இருக்கும் நமக்கு பிரியாணி போடுறதுக்கு. ஓகேங்களா? சைடில் இருக்கட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து சேர்த்துற போகிறோம்.
இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இது வந்து எனக்கு பழக்கமாயிருச்சுங்க. நான் இப்படி பிரியாணி போடுறது இன்னைக்கு நேரத்தில் நான் ரொம்ப வருஷமாக போட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கு தெரியும் எந்த டயத்துல வந்து நம்ம வடிச்சு போடணும். ஆனால் ஃபுல்லாக வந்து வேக வைக்கக்கூடாது. நமக்கு இதுல கிரேவி இருக்கு, ஓகேங்களா? இதுல தான் அது வந்து நம்ம முக்கால் இது பதம், சாரி இது வந்து காவாசி கூட இதில் கிடையாது. இதுல தான் நமக்கு வந்து பிரியாணி வேகணும். அப்பதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா எங்கிட்ட கேட்டீங்கன்னா இதுல நம்ம போட்டு சுடுதண்ணில போட்டுறது நமக்கு அந்த ஸ்டிக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒன்னொன்னு ஒண்ணு ஒட்டாது சாப்பாடு வந்து. அது வந்து இதுலதான் இப்படி செஞ்ச மக்கள் நம்ம ஒன்னொன்னு ஒட்டாது. நம்ம டைரக்டா பிரியாணி செஞ்ச மக்களும் அந்த இது ஒட்டும். அதுதான் இதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட். வந்து இப்ப நம்ம வடிச்சிட போறோம், ஓகேங்களா? பாத்தீங்களாங்க, வடிச்சாச்சு. இங்க கிரேவி பார்க்கலாம். இது சூப்பரா இருந்துச்சு. அது லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சேர்த்துக்க வேண்டியது. இப்போ அரிசி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கிண்டக்கூடாது. இதில் வந்து அரிசி சோறு வந்துருச்சு, ஊற்றிடலாம். மிளகாத்தூளும் நம்ம காஷ்மீர் சிக்கன் கலர் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். வேணா குங்குமப்பூ கூட குங்குமப்பூ சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? அவ்வளோதான், நமக்கு பிரியாணி தம் போட்டுற வேண்டியதான். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்களாக்கும் நம்ம என்ன செய்ய போறோம், ஒரு சால் காட்டன் சால் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தம் போட்ட மக்கள் தான் நல்லா உங்களுக்கு தண்ணி நல்லா வற்றும், ஓகேங்களா? தண்ணி நிறையா இருக்குது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு சைடில் புகை வரும் பார்த்தீங்கன்னா, அப்போது நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சாச்சு. வந்து அப்படி தண்ணி தூக்கி வச்சிடறேன். இப்போ வந்து சிக்கன் பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. தயிர் சட்னிக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பிரியாணி தம்மில் போட்டாச்சு. இங்கே ரெடி ஆயிரும் பிரியாணி. ஆவி பறக்கிறது.
ஆச்சு. செம்மையாக இருந்துச்சுங்க பிரியாணி, சூப்பராக அமர்ந்துருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் உட்காந்து ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம்.
வசீம் எதுவும் சொல்ல மாட்ற?
நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ எப்படி தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்து பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டனாக்க உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங். பாய்.